Marshal media நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த திரு புகழேந்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல். மார்ஷல் மீடியாவோட வந்திருக்கீங்க. என்னுடைய இனிய இனிய வாழ்த்துக்கள். தென்னையை போல ஓங்கி வளர வேண்டும்.
ம்
உங்களுடைய கருத்துக்கள் உலகம் முழுவதும் போய் சேர வேண்டும். ஆகவே எப்பயும் போல என்னுடைய வாழ்த்துக்களும் அன்பும் பாராட்டுகளும் எப்பொழுதும் உண்டு. பர்டிகுலராக இப்போ உங்களுடைய சொந்த காலை வைத்து நீங்கள் ஆரம்பித்திருக்கின்ற இந்த மீடியா மாபெரும் வெற்றி பெறும் என்பதில் எனக்கு ஐயமில்லை. உங்களிடம் அற்பு அற்புதமாக அந்த கருத்துக்களை கருத்துக்கள் இருக்கிறது, அதை கொண்டு சேர்ப்பீர்கள். அப்போ பார்க்கின்ற நேயர்களும் உங்களை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியோடு பார்ப்பார்கள். ஆகவே உங்கள் சொந்த மீடியாவிலிருந்து என்னை சந்திப்பதற்கு எனது வாழ்த்துக்கள். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
மகிழ்ச்சி சார். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் வேணும் கண்டிப்பா. இன்றைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் குரு பூஜை. ஆஹ் பசும்பொன்னில் ஆஹ் எல்லா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களும், இந்திய நாட்டின் குடியரசு துணைத் தலைவர் தொடங்கி எல்லாரும் வந்திருக்காங்க. மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசியலில் நடந்திருக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இதுநாள் வரை அடிப்படை உறுப்பினராக அங்கம் வகித்து வந்தார். இன்றைக்கு டி டி விதிநகரன் அவர்களுடனும் ஓ பி எஸ் அவர்களுடனும் இணைந்து தேவருக்கு மரியாதை செலுத்தியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
துணிந்து களம் இறங்கி விட்டார் என்றே நான் பார்க்கிறேன். ஏன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமா இருந்தது. ஆரம்பத்தில் ஒரு பத்து நாள் அவகாசம் கொடுத்து இறங்கினார். அதற்கு பின்னால் அந்த பத்து நாள் முடிவு அடைந்ததும் உடனே சென்ட்ரலிருந்து கூப்பிட்டு பிஜேபி அவரை சமாதானம் செய்து விட்டது. அதற்கு பின்னால் அமைதியாக்கி விட்டார். ஆனால் என்னோட பேசும்போதெல்லாம் கிட்டத்தட்ட வீட்டில் ரெண்டு மணி நேரம் பேசிட்டு இருந்தான். உங்க பார்த்தீங்க, ஹையஸ்டாக போச்சு, மில்லியன் கணக்கில் போச்சு அது. அவரோட நான் பகிர்ந்து கொண்ட கருத்துக்கள் அன்னையிலிருந்தே தொடர்ந்து சொன்னார். எல்லா முயற்சியிலும் ஈடுபட்டு வருகிறேன், எல்லாரும் ஒன்றா சேர்ந்துரும், குறிப்பாக நீங்கள் கூட இருக்கணும் அப்படிங்கிறது அவர் வலியுறுத்தி சொன்னார். அதை அவர் செயல்பாட்டிலே இன்றைய தினம் கொண்டு வந்து விட்டார். இது வேறு யாரும் காரணம் அல்ல. அவர் அங்கே வந்தவர் இறங்கி ஓபிஎஸ்ஸையும் சந்தித்து அண்ணன் ஓபிஎஸோடு அவர்கள் பயணம் செய்து அங்கே பசும்பொன்னையா இடத்திற்கு வந்து தெய்வ திருமகன் என்று தென்னிந்திய மக்களால் போற்றி வணங்கக்கூடிய தேசியமும் தெய்வீகமும் எனது கண் கண்கள் என்று சொன்ன சுதந்திர போராட்ட தியாகி, நாடாளுமன்றம் சட்டமன்றம் என்ற தேர்தல்களில் ஒரே நேரத்தில் நின்று வெற்றி கண்டவர், தொடர் வெற்றிகளை குவித்தவர். ஆகவே மக்கள் நெஞ்சங்களிலே நீங்காத இடத்தை பெற்றவர். தன் சொத்துக்களை எல்லாம் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அள்ளி வழங்கியவர். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுடைய சீடன் என்று சொல்லிக்கொண்டு அதையெல்லாம் சந்தித்து வந்தவர். ஆகவே ஒரு மாபெரும் தலைவராக விளங்கக்கூடிய அவரை இன்றைய தினம் அவரது இட இடத்திற்கு சென்று செல்லும் பொழுது ஓபிஎஸோடு சென்றது ஒரு பெரிய நல்ல செய்தி. அதை நான் வரவேற்கிறேன். தொண்டர்களும் மகிழ்ச்சி. ஏதாவது ஒன்று நடக்கணும்னு விரும்புகிறோம். நம்ம ஒருங்கிணைப்பு குழுலாம் ஸ்டார்ட் பண்ணி நான் ஜேசிடி பிரபாகரன், கஜேந்திரன் இப்படி ஒரு கூட்டமே ஸ்டார்ட் பண்ணி பண்ணோம்.
ம். ம். ம், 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 ம்.
சரி, இன்னைக்கு தான் அது கொஞ்சம் ஒரு ஒரு உருவம்.
வேறு பக்கம் ஒரு ஒருங்கிணைப்பு நடந்துகிட்டு இருக்கு போல.
என்ன என்ன ஒருங்கிணைப்பு?
அது அவங்க அவங்க தான், அவங்க மூணு பேரை தான் சொல்றேன்.
ஆ,
டிடிவி சொல்றாரு எங்களோடு இணைந்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி.
தப்பு அது. நான் எங்கேயும் இங்கே ஸ்பிளிட் பண்ணி தப்பாக பேச வரல. அவர் இறங்கி போகணும்.
யாரு?
டிடிவி தினகரன் அவர் முன்னிலைப்படுத்தி அதை பேசிக்கூடாது.
ஏன்
ஏன்னு கேட்டிங்கன்னா அவரோட சீனியர்ஸ் இவங்க ரெண்டு பேரும்.
இப்பதான் ஆரம்பிக்குது, அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை உண்டு பண்றீங்க.
நான் அதுக்கு தான் சொன்னேன், அதை நான் கிளறலன்னு சொல்ல வந்தேன். நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், நீங்கள் திரும்பி நம்மகிட்ட கிளறுவீங்கன்னு சொல்லி.
<laughs>
அதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவர் சொல்லிக்கிறாரு.
ம்.
அதனால அவர் தனி கட்சியில தான் அவர் இருக்கார்.
ம்.
கட்சியின் சார்பாக ஒருங்கிணைப்பில் ஈடுபட்டிருப்பவர்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் தான் நீங்கள் நானும் ஒத்துக்கணும்.
ம். ம்.
அவரோட பேச்சிலிருந்து இங்கே எந்த ஸ்பிளிட்டையும் நான் கொண்டு வர விரும்பலை.
ம். ம்.
ஆனால் பேசும்போது நீங்கள் நீங்கள் சொன்னதுக்கு நான் பதில் சொன்னேன், அழகாக சொன்னேன்.
ம்.
அதான் வந்து அவரை முன்னிலைப்படுத்துவது அல்ல, அது முன்னாள் முதலமைச்சர்ன்ற ஒரு இடம் இருக்கிறது.
ஓபிஎஸ் மேல இருக்கிற அன்பு நிமித்தமாக சொல்றீங்களோ அத?
இல்லை இல்லை, அன்பு நிமித்தம் ஒரு காரணம். செங்கோட்டை
ஆதரவு ஒரு விஷயம் இருக்குல்ல.
செங்கோட்டையன் அண்ணனுடைய அரசியல் பயணம் வேறு.
ம்.
அவர் மூத்த தலைவர் மாத்திரமல்ல, அம்மாவோடு நெருங்கி பழகியவர், உடன் இருந்தவர், அவங்க சுற்றுப்பிரயாணத்திற்கு ரூட்டை போட்டு கொடுத்தவர்.
ம்.
அவர் பின்னால் ஒரு வரலாறு உண்டு. அதே போல் ஓபிஎஸ் பின்னால் ஒரு வரலாறு உண்டு. அந்த மூன்றாவது நபரை பற்றி நான் பேச விரும்பவில்லை, அது உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதை கிளறிய பிரச்சனையே வேண்டாம். அது சேர்ந்தா சேர்த்து எனக்கு ஒன்றும் I no any objection.
ம். ம். Okay. இன்றைக்கு நடந்தது ஒரு ஒரு சிறப்பான நிகழ்வுன்னு சொல்றீங்க. செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்துட்டாரு. இப்போ பொறுப்பையும் விட்டு அடிப்படை உறுப்பினர்ன்ற ஒரு பொறுப்பு தான் இருக்கு.
செய்யணும் இல்லை,
தூக்கிடுவாரு சார் எடப்பாடி பழனிசாமி, தூக்கிடுவாரு.
என்ன தூக்குனாரு? நீங்க அது சொம்பு தூக்கிட்டு நின்னாதான் மதுரையில் வேற என்ன பண்ண முடியும்? ஏங்க இதுக்கு என்ன டைம் வேணுமா உங்களுக்கு? ஒரு கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்கள்ட்ட போய் திரும்ப சேரக்கூடாதுங்கிறது தான் கட்சியினுடைய விதி. இவர் சொல்லிட்டு இருக்கிறது. நிறைய பேரை கட்சி விட்டு எடுத்தாரு. என்ன எடுத்தாரு? நான் போய் பார்த்தேன். செங்கோட்டையன் நேராக போய் சந்தித்தது நான் தான். அவர் நேராக போய் அவருடைய தோட்டத்திலேயே கோபியில் போய் பார்த்தேன். ரைட். அதுக்கு பின்னாடி மற்றவங்களை பார்க்கல, தொடர்ந்து ஃபோனில் பேசுனதா தான் செய்திகள் வந்தது. இப்போ நேராகவே பார்த்துட்டார் ஓபிஎஸ். ஓபிஎஸ்னுடைய நிலைப்பாடு பழனிசாமி பொறுத்த வரைக்கும் என்ன, ஆபீஸ் அடித்தார், நாங்களாம் போய் அடித்தோம், உடைச்சோம், கலாட்டா பண்ணோம் அப்படிலாம் ஒரு குற்றச்சாட்டு. கட்சி விட்டு எடுத்துட்டோம், அவருக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு. நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள்னு மைக்கை வச்சுக்கிட்டு ஓன்னு கத்துறானுங்க முன்னாள் அமைச்சர்லேருந்து எல்லாரும் சேர்ந்து, நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள், இந்த ஒதுக்கப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்ற மாதிரி இவனுக்கு புதுசாக கண்டுபிடிச்ச வார்த்தை வந்து நீக்கப்பட்டவர்கள். அந்த நீக்கப்பட்டவர்கள் இருக்கிறது தான் அவர் போய் கோர்ட்டில் எக்ஸ்பல்ஷனை சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. யாரு? அவர் ஓபிஎஸ் என்ன, J C D Prabhakaran, mister Vaithilingam, mister Manoj பாண்டியெல்லாம் போய் அதை தனியாக சேலஞ்ச் பண்ணி எக்ஸ்பல்ஷனை சேலஞ்ச் பண்ணி அது ஒன்று போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வெளியுலகத்திற்கே தன்னை காட்டிக்கொண்டு ஓபிஎஸோடு பயணம் செய்து இறங்கி அவர் யார் என்பதை காண்பித்து விட்டார். இனி தயாருன்னு சொல்லி இறங்கிட்டார் களத்தில்.
ம்.
ஏன் இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் வேடிக்கை பார்க்குற நீ?
யாரு?
பழனிசாமி
அவர் தான் பாக்குறதுக்கு முன்னாடி காலைல பிரஸ் மீட் கூட வந்துட்டு பாக்கட்டும், அதுக்கு பிறகு பதில் சொல்றேன்ட்டு இருக்கு
அவர் பார்த்தாச்சு, பசும்பொன்னையா கிட்ட வாழ்த்துக்கள் வாங்கியாச்சு, பசும்பொன்னையா வாழ்த்துக்களோட திரும்பியாச்சு, பிரஸ் மீட் பண்ணியாச்சு.
சொல்லுவாரு சார்.
இன்னும் என்ன வேணும்?
சரி, அதிகபட்சம் நீக்கினாலும் நீக்கிறவாரு, நீக்க தைரியம் இல்லையான்னு நினைக்கிறீங்களா அவருக்கு?
தில்லு தைரியம் எதுவுமே கிடையாது.
நீக்கிட்டாருன்னா
நீ கிட்டன்னு ஒத்துக்கிறான். அவன் தனியா இவர் அதிகாரத்தினுடைய தோரணையிலிருந்து இறங்கவே இல்லை, சர்வாதிகார சர்வாதிகாரத்தினுடைய தலைவராகவே இருக்கிறார்னு நான் ஒத்துக்குவேன்.
நம்ம ரெண்டரைக்கு பேசுற இது வரைக்கும் நீக்கல. இப்ப நீங்க எப்படி இருக்கணும்னு தான் விரும்புறீங்க அவரு எடப்பாடி பழனிசாமி.
யாரு? கட்சி, இப்ப பெரிய கட்சி, கட்சிக்கு நான் தான் தலைவர், நான் சொல்றது தான் நடக்கும். அப்ப நீங்க செங்கோட்டையன் மேல கை வைக்க வேண்டியது, எடுக்க வேண்டியது.
சரி, பிராக்டிக்கலா பேசுவோமே, என்ன நடந்துரும் உங்க மூணு பேரும் ஒன்று ரெண்டு? நாலு பேர் சசிகலா அவர்களும் வருவதா சொன்னாங்க, டிராபிக்னால லேட் ஆயிட்டாரு.
நீங்க அப்படியே வச்சுக்கோங்க, எல்லாரும் நாங்கெல்லாம் சேர்றதா கூட வச்சுக்கோங்க. நான் பதவிக்காகவோ அதுக்காக எவன் பின்னாடி போய் நிற்க தயாரா இல்லை. அதை நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். எடப்பாடி வராமல் சேர்ந்தா என்ன நடக்கும்னு நீங்கள் கேட்குறீங்க. அடிப்படையாக நீங்கள் கேட்குற கேள்வி அதுதானே கேள்வி.
ஆமா ஆமா. ம்
ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா வரமாட்டான்றார். யாரு? கோல் எடுத்தால் தான் குரங்காடுன்னு ஒரு பழமொழி இருக்குது.
ம்
அந்த குரங்கு ஆட மாட்டேங்குது. ஆகவே கோல் கையில் எடுக்கணும். எடுக்கணும்னா முதல்ல நீங்கள் பிரிஞ்சிருந்து அவரை வான்னு கூப்பிடும்போது அதை குறைய அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, நீங்கள் முதல்ல ஒன்றா சேருங்க பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க.
ம்
அப்போ இந்த எல்லோரும் இணைப்பு இணைவது என்பது மிக முக்கியமான ஒன்று. ஆகவே இனி பசும்பொன்னையா பிறந்த நாளில் சேர்ந்துட்டு நாளை காலையில் மறந்துட்டு வேற ரூட்ல போகக்கூடாது. ஏன்னா அதோ தெரிகிறது தேர்தல் ரொம்ப தூரத்தில் இல்லை, சட்டமன்ற தேர்தல் வேறு. அதனால உடனடியான அடுத்த நடவடிக்கையில் இறங்க வேண்டும். தொண்டர்கள் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள்.
அவர் முடியாதுன்ட்டாரு சார். அவர் தலைமையே அதிமுகவுக்கு போதும்ட்டாரு, வேணான்றாரு.
ரைட்டு. அதாவது அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் கூட உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் பேட்டி கொடுக்குறப்போ, தாவேகாவுக்கும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டி மூணாவது இடமே சந்தேகமாக இருக்கும் பழனிசாமிக்கு.
ம் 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 ம்
அதனால அவர் சீமானோட தான் போட்டி போடணும், வாக்குகளில் பயங்கர ரகளையாக போகணும்னு சொல்லியிருக்கேன்.
ம்
அப்படி இது ஃபார்ம் ஆச்சுன்னா எல்லாரும் பிரிந்திருப்பவர்கள் ஒன்றாக எடப்பாடிக்கு எதிராக சேர்ந்தால் இணைந்தால் மூணாவது இடத்துக்கு சீமான் வந்துடுவார், நாலாவது இடத்துக்கு பழனிசாமி போய் நிற்பார். அதுவும் காணாம போயிடுவார், அரசியலிருந்து கம்ப்ளீட்டாக காணாம போயிடுவார்.
ம்
நீங்க ஒரு இடத்துல கூட ஒரு டெபாசிட் கூட காப்பாற்றிக்க முடியாது.
ம்
இதை புகழேந்தி மாத்திரம் சொல்லலை, உங்களுக்கு நான் மார்ஷல் மீடியாவுக்கு இப்போ நான் சொல்லிடுறேன். இந்த செய்தியை சொல்வது, இதை கேட்பதெல்லாம் அவர் பக்கத்தில் இருக்கவங்க,
ம்
எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் இருக்கவங்களே இந்த கூட்டு முயற்சி எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும், தகராறு வேணான்னு சொல்லிட்டு இருக்கிறது. கூட இருக்க அத்தனை பேரும் சொல்றாங்க, ஒருத்தர் இருவரை தவிர.
வேலுமணியும் தங்கமணியும் சொல்றாங்களோ இல்லையோ தெரியாது, ஒருவர் இருவரை தவிர அங்க இருக்கின்றவர்கள் யாரும் பழனிசாமி போக்கை விரும்பவில்லை. இதுதான் உண்மை.
ம்.
இது
யாரும் பேசுறதுக்கு துணிச்சல் இல்லைன்னு புடிச்சுக்கலாமா?
இப்படியும் வச்சுக்கலாம். துணிச்சல் பேசுவதற்கு துணிச்சல் இல்லை, செல்வாக்கு இல்லை, எதேச்சதிகாரம், சர்வாதிகாரம்.
அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க அதிகாரம் மிக்க தலைவரா இருக்கு. இல்ல நான் இப்படி கேக்குறேன் சார்.
இப்ப நாளைக்கு பிச்சை, இது பிச்சை எடுத்து தான் பெருமாள் அதை பிடுங்குச்சு அனுமார் ஏதோ ஒரு பழமொழிலாம் சொல்லுவாங்க.
ம்.
இவரே பிச்சை எடுத்து நிற்கிறார். தவெக பிச்சை போடுமா பழனிசாமி?
யாரு
ஆமா, தவெக கட்சிக்காரனை விட்டு கட்சி கொடி ஆரம்பிச்சு ஆட்ட சொல்லி தவெக கொடி யாராச்சும் இந்த முட்டாள யாரு அவன் அவன் இப்படி ஏடிஎம்கே பணின்னு போட்டிருந்தான்.
வாண்டடா வந்தாங்களா சார்?
நான் தான் வச்சிருக்கேன் இங்கே ஏடிஎம்கே பணின்னு போட்டு அந்த தம்பி எப்படி நிற்கிது அது.
ம்.
ஆக அவருக்கும் ஒரு ஏடிஎம்கே பணியை கொடுத்து காசை கொடுத்து கொடி ஆட்ட வச்சு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. என்னங்க இது? எது எதுக்கு பிள்ளையார் சொல்லி போடுவீங்க? இந்து முன்னணி மாநாட்டு நடத்தி நாலு அமைச்சர் கலந்துக்கிட்டாங்க. ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் வேலுமணி கலந்துக்கிட்டாரு. இப்போ பிஜேபி துண்டை தூக்கி போடுறாரு. யாரு? உதயகுமார், நயினார் நாகேந்திரனுக்கு தலைவருக்கு. அப்போ இது நடந்துகிட்டு இருக்கு. இதுதானே சுழி, பிள்ளையார் சுழி பிஜேபிக்கு போட்டது. அப்புறம் இங்க எங்க வந்து போடுறீங்க நீங்க தவெகவுக்கு? நேத்தி துப்பிட்டாங்களே, நான் அன்னைக்கே சொன்னேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். புசியானத்தை விட்டு தூண் துப்ப சொல்லிட்டாங்க, கூட்டணி இல்லைன்னு சொல்லி சொன்னேன். அது பெரிய நியூஸாக போச்சு நான் சொன்னது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வெத்தலை பாக்கு போட்டு இவர் வந்து துப்புவார், விஜய் கூட்டணி இல்லைன்னு சொல்ல போறாரு அப்படின்னு சொன்னேன். இப்போ நடுவில் மிஸ்டர் அருண்குமார் வந்து வெளியே சொல்லிட்டார், ஒரே மாதத்துக்கு முன்னாடி இருந்த நிலைப்பாடு தான், நாங்கள் நிலைப்பாடில் சேஞ்ச் ஆகலை அப்படின்னா, டே கழிசடைங்களா உங்களோட எந்த காலத்துலையும் கூட்டணி வச்சுக்க மாட்டோம், உங்களை ஒரு கட்சியாகவே நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம்.
ம்.
அம்மா வளர்த்த கட்சி, தலைவர் வளர்த்த கட்சி எந்த கதியில் இருக்க பாருங்கன்னு விஜய் பேசுறாரு மேடையில். ஸோ விஜயை பார்க்கறதுக்கு அந்த குரூப் அவ்வளவு ட்ரை பண்ணுது. ஸ்லிப் கொடுத்து அனுப்புது, யார் யாரையோ பேசி பார்க்குது, எதோ பார்க்குது. அவர் எங்க இருக்காரு அவருக்கே தெரியல, அவர் திரும்பியும் பார்க்க மாட்டேங்கிறார். ஸோ விஜய் மதிக்காத, பொருட்டாக எண்ணாத, அதை விரும்பாத ஒரு மனிதர் தான் பழனிசாமி. அப்புறம் நீங்களே போய் சொல்லிக்கிட்டு நாங்கள் பிள்ளையார் சுழி போடுறோம், எந்த சுழி வேணாலும் போட்டுக்குவோம்.
சரி, இப்போ ஒருங்கிணைப்பு நிகழ்த்தியே ஆவீங்க அப்படிதானே சார்?
ஒருங்கிணைன்றது
கட்சியோட ஓனரு வேணான்னு விரட்டி அடிக்கிறாரு, முடியவே முடியாதுன்னு சொல்றாரு. மறுபடியும் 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 நாங்க அதுல போய் சேரணும் ஒருங்கிணைப்புன்றது உங்க எல்லாரோட லெவலை நீங்களே குறைச்சிக்கிற மாதிரி.
இந்த மா மார்ஷலுடைய தடம் புரண்டுடுச்சு.
இந்த கேள்வி கேட்கிறேன் சார்.
இல்லை இல்லை, கேள்வி இல்லையே. இந்த கட்சிக்கு ஓனர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான்.
சார் இன்னைக்கு ஓனர் சார், சார் பேரை மாத்திட்டாங்க சார்.
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. இது என்ன வாடகைக்கு லீஸுக்கு விட்டுருக்கு இந்த கட்சி, இவன் ஓனர் ஆகிறதுக்கு அவன் ஓனர் ஆகிறதுக்கு
சார் இன்னைக்கு அலைவ் யாரு?
அலைவுலாம் கிடையாதுங்க, லைவே கிடையாது, அலைவே கிடையாது. அதை விட்டுடுங்க தலைவர், அதில் கிடையவே கிடையாது, மார்ஷல் கிடையாது. அதை எலெக்ஷன் கமிஷனும் ஒத்துக்கல, உச்ச நீதிமன்றம் ஒத்துக்கல, நூறு தடவை சொல்லிட்டேன் நான், இனிமேல் சொல்லவே முடியாது.
நீங்க மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கீங்க அது.
மக்கள் ஏற்றுக்கல இல்லை உங்களை.
ம்.
ஒரு தேர்தலை ஏற்றுக்கிட்டா ஒத்துக்கலாம். மார்ஷல் சொல்றது மீடியா சொல்றது உண்மைன்னு ஒத்துக்கணும்.
ம்.
ஒரு தேர்தலில் கூட யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே உங்களை.
ம்.
ஆ நீங்க போற கூட்டத்துல தள்ளுமுள்ளு நடக்குதா? முண்டி அடிச்சுட்டு உங்களை பார்க்க வரானா? ஆரவாரமா கூட்டம் இருக்கா?
நீங்க பாத்தீங்களா இல்லையா? தே தேவர் ஜெயந்தில ஏன் வரவேற்பு இல்லையா?
ஆ யார் யார் என்ன என்ன
பெரிய வரவேற்பு, ரத்தத்துல கையெழுத்து போட்டு அனுப்புனாங்க சார் அதிமுக தொண்டர்கள்.
ஆப்பா போடுறோம். அடே அப்பா, ரத்தத்திலே போட ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆஹ்
என்ன தள்ளு தெரியுமா? திண்டுக்கல் சீனிவாசன் அம்மா கொண்டு போய் தேவருக்கு அந்த பொன்மாலை அதை போத்துறப்போ அதை போத்துறப்போ கூட ஓபிஎஸ் தான் எடுத்து கொடுப்பாரு. பக்கத்துலேயே நிற்பார் சீனிவாசன். அவர் தான் அந்த லாக்கர்ல வச்சு போய் எடுத்துட்டு வரணும். அவரை பக்கத்துல நின்று எங்க தேவர் அப்படின்னு உரிமை கொண்டாடுறதுக்கு அவர்களை சார்ந்தவர்களை வேணும்னு முன்னாடி நிறுத்துறாங்க. தேவர் திரு பெருமகனார் வந்து எல்லாருக்கும் பொதுவான தலைவர்னு சொல்றோம். ஆனா இவர்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டு அங்க போய் நிக்கிறாங்க. அந்த காட்சியை நம்ம பாக்குறோம், யார் யார் நிக்கிறாங்கன்னு. அப்போ தள்ளுவீங்களா நீங்க?
இன்டென்ஷனலா பண்ணாங்க.
ஆமாங்க, பெரிய டென்ஷன் ஆகி இந்த பக்கம் அப்படி இப்படி துடைக்கிறாரு அவர். தேவர் முகத்தையே பார்க்க முடியாதுங்க. பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை போய் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போய் அசிங்கம் பண்ணி அங்கே சவுத்துல பூரா இடத்துலையும் தோத்து போன பின்னாடி
ம் ம்
தேர்தலில் தோல்வியே பெறாத ஒரு தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி நாடாளுமன்றத்திலே நிற்கிறார், சட்டமன்றத்தில் ஒரே நாட்டில் நின்று காட்டுறாரு.
ம்
எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கணும்.
ம் ம்
அப்படிப்பட்ட தலைவர்கிட்ட போய் நின்னா அவர் தான் நிக்கட்டுமே.
ம்
இன்னைக்கு தானே நீ வந்து நிற்கிற, ஒரு ரெண்டு மூணு வருஷமா பயந்து பயந்துட்டு காலங்காலமா நிற்கிற ஒரு சீனிவாசன் தானே. அவரை பிடிச்சி அடிக்கிற, அடிக்கல நல்ல காலம் தம்பிதுரை அடிச்ச மாதிரி தள்ளுறார் தள்ளுறார். என்ன மார்ஷல் இது?
ம்
அப்புறம் இப்படி இப்படி தொடங்கிறார், இந்த பக்கம் திரும்பிக்கிட்டாரு. அந்த அந்த தெய்வ திருமகன் அந்த தேவர் பெருமானை பார்ப்பதற்கு அந்த முகத்தை நேரம் அவரால் பார்க்க முடியல. துரோகம் பார்க்க முடியாது. அவர் துரோகம் தெரியாத தலைவர். துரோகத்தின் விளிம்பிலே, துரோகத்தினுடைய உச்சியிலே ஏறி நிற்கின்ற பழனிசாமி. அதனால் அவரை பார்க்க முடியாது. அவர் சார் அவர் வந்து அவரை பார்க்க முடியாது.
ம்
சசிகலான்ற சின்னம்மாவை நேராக பார்க்க முடியாது. ஓபிஎஸ்ஸை பார்க்க முடியாது. அவர் தான் முன்மொழிஞ்சார், முதல்வர் வேட்பாளராக எதிர்கட்சி தலைவராக கொடுத்தார், அவரை பார்க்க முடியாது. ஒன்று ரெண்டு மூணு இப்படி இவர்களையெல்லாம் நேரடியாக பார்க்க முடியாத இடத்தில் தான் பழனிசாமி இருக்கிறார்.
ம் சரி, இப்ப எப்படியா இருந்தாலும் தேர்தல்ல தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தோற்கடிக்க முடியும். லீகலாவோ கட்சிக்குள்ள தொண்டர்களாலேயோ அவருடைய ப பதவியை பறிக்க முடியாது, எடுக்க முடியாது, அவரை வீழ்த்த முடியாது. அப்படிதானே
மறுபடியும் உங்க மேல கோபம் தான். யாரு தொண்டர்கள் இருக்காங்கன்றீங்க பழனிசாமியோட?
சார்? அதிமுக தொண்டர்கள் சார் யார்கிட்ட இருக்காங்க அப்ப சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஐயே தூத்து இல்லை, நீங்க நீங்க போகும்போது தயவு செஞ்சு வாயெல்லாம் அந்த மவுத் வாஷ் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அவரை போய் சொல்லிட்டு இருக்கீங்களே, எந்த தொண்டர் இருக்காங்க கூட? தொண்டர்கள் எங்க இருக்காங்க?
சரி, எங்க இருக்காங்க நீங்க சொல்லுங்க.
எங்ககிட்ட இருக்காங்க, எங்களோட இருக்காங்க. என்ன மாதிரி தொண்டர்கள் எங்களோட இருக்காங்க. அவங்க பழனிசாமி எந்த காலத்துலையும் ஏற்றுக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. இது பெரிய பிரச்சனையா மாறும். என்னன்னா இன்னொரு உங்களுடைய கேள்வியிலே பதில் இன்னொன்று இருக்கு.
ம்
இப்போ இவங்கெல்லாம் நாங்கெல்லாம் ஒன்னா சேர்றோம்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் ஒன்றா இணைகிறார்கள்னு வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க, என்ன இணைகிறார்கள். பழனிசாமி உள்ள வர்றது தொண்டர்கள் ஒத்துக்குவாங்களான்னு அடுத்த ஐயப்பாடு இருக்கு எனக்கு. அது வேற போய்கிட்டு இருக்கு. இவர்களெல்லாம் ஏற்றுக்கிட்டு பழனிசாமி ஒத்துக்கிட்டு வந்தா இன்னைக்கு ஒன்னே ஒன்று கவனிச்சிங்கன்னா, புகழேந்தி ஒரு ஆள் தான் ஸ்ட்ராங்காக நின்று ஆரம்பத்திலேருந்து நான் பேசிட்டு இருக்கேன். மார்ஷல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, என்னோட ஸ்டாண்ட்ல இருந்து மாறவே இல்லை. இன்னைக்கு இவங்க பேட்டி கொடுத்தது போனது வந்ததுல எந்த இடத்துலயாவது பழனிசாமியை காரி துப்பவே இல்லையே.
துப்புணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, துப்பணும். பழனிசாமியை வான் பண்ணியிருக்கணும், துப்பணும். அப்புறம் தான் அவங்க போய் நிற்கிறது சின்னமாகவும் வந்திருக்கணும். பிரிவினையே இருக்கக்கூடாதுங்க இப்போ முதல்ல.
ம்.
ஆ இல்லையா?
அன்பா ஒருங்கிணைக்கலாம்னு நினைக்கிறாங்க போல.
என்ன அன்பா?
ம்.
அன்பா தான் ஒருங்கிணைக்கிறது. இப்போ என்ன சண்டை போட்டா ஒருங்கிணைய போறாங்க அவங்க?
அதுக்கே திட்டணுன்றீங்க, காரி துப்புணுன்றீங்க எடப்பாடி.
ஆமா, அப்ப துப்புனா தானே மற்றவனுக்கு எழுச்சி வரும்.
உண்மையாவே சசிகலா அவர்கள் லேட்டா டிராபிக்னாலதான் லேட்டா வரலையா இல்ல ஒரு
இல்லை, ஒவ்வொரு தடவையும் நான் போ வருஷம் வருஷம் போகிறது இந்த தடவை இங்கே அண்ணா சாலையில் நான் போட்டேன் மாலை.
ம்.
பட்டு ஒவ்வொருத்தருக்கும் டைமை பிரித்து கொடுத்துருப்பாங்க மார்ஷல்.
ம்.
பன்னெண்டுலேருந்து பன்னெண்டரை, பன்னெண்டுலேருந்து ஒன்று, ஒன்றுலேருந்து ஒன்றரை, காலைல ஒம்போதுலேருந்து சிஎம் சிஎம் போயிட்டு வந்துட்டார் ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர்.
ம். ம்.
இப்படி தான் பிரித்து கொடுப்பாங்க.
ம்.
அதை பொறுத்து அங்கே உள்ளே வரணும். அங்கே இருந்து எல்லாரும் ஒன்றா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் திருமதி வி கே சசிகலா அந்த சின்னமாக இருக்கப்போ தினகரன் இல்லை, அது முதல்ல போயிட்டார் போடுறது.
ம். ம். இப்போ இந்த கரூர் விவகாரத்திற்கு பிறகு தமிழக வெற்றி கழகம் ஒரு நெருக்கடியில் இருக்கிறது. அதனால அதிமுகவுடன் கூட்டணிக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப இல்லைன்னாலும் டிசம்பர் ஜனவரி வாக்குல கூட்டணி அமைஞ்சிரும்ன்றாங்க.
ஏ நல்ல திடகாத்திரமா ஒரு மனிதன், மார்ஷல் மாதிரி தெம்பா நல்லா இருக்கான்.
ம்.
சறுக்கி கீழே விழுந்தார்.
ம்.
எப்படா கீழே விழுவான்னு பார்த்துக்கிட்டே இருந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, ஆஹா இதுதான் சரியான நேரம், அவனை எப்படியா தூக்கி நிறுத்தி அவனுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து அவனை சரி பண்ணி அப்படியே அவன் காலில் விழுந்துடலான்னு ஐடியா பண்ணாங்க.
ம்.
தூக்கி தூக்கி நிறுத்துனாங்க. யாரா தூக்கி நிறுத்துறதுன்னு திரும்பி பார்த்தான். திரும்பி பார்த்தா இவங்க ஏற்கனவே சேர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த இந்த ஆளுங்க, தூ வேலை வேலையை பார்த்துட்டு போய் சேருங்க, ஐயோ நான் ஒன்றும் நீங்கள் தூக்கி நிறுத்திருந்தாலும் உங்களோட ஒட்டிட்டுலாம் வரமாட்டேன் அப்படின்னு மீண்டும் துப்பிட்டு போயிட்டான் அந்த ஆளு. அதுதான் தாவேக்கானுடைய முடிவு. ஒரு மாசத்துக்கு மட்டும் முடிவு. புரியுதா? எப்போ எப்போ விழுவான் எப்போ வலையில விழுவான்னு காத்துட்டு இருந்து இந்த கபட நாடகம் வெளியில வரும் சார்.
உண்மையாவே நடக்காதுன்னு நம்புறீங்களா நீங்க?
கிட்ட பக்கத்துல கூட சேர்க்க மாட்டாங்க சார். ஓடிடுவார் விஜய், காலெல்லாம் காமிக்க மாட்டார் பழனிசாமி. அவர் சசிகலா அல்ல.
சார் அட்லீஸ்ட் இபிஎஸ் கூட சேர்ந்தாலும் சார் விஜய் அவர்கள் கொஞ்சமா ஜெயிக்க முடியும்ன்றாங்க.
அதோட முடிஞ்சு போச்சு விஜய் கதை. That is முடிஞ்சிடும், க்ளோஸ். அவர் அரசியல் எரிச்சு நிற்கவே முடியாது.
ம்.
ம் பத்து தோல்வி பதினோரு தோல்வி பழனிசாமியோட அவர் போனா விஜய், அவர் ஆரம்பிச்ச இயக்கமும் வீணா போயிடும், எல்லாமே வீணா போயிடும்.
ம். இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த சினாரியோ, இன்னைக்கு நடந்த இந்த சம்பவம் என்ன செய்தியை கொடுத்திருக்குன்னு நினைக்கிறீங்க? உண்மையாவே நெருக்கடி தானே அவருக்கு?
யாருக்கு?
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு.
ஆ
அவர் சிம்பிளா எல்லாரையும் நீக்கிற மாதிரி நீக்கிட்டு போயிட்டே இருப்பாரு. என்ன நெருக்கடி வந்துரும்னு நினைக்கிறீங்க இப்ப?
யார் செங்கோட்டை நீக்கிறாவா?
இல்ல இல்ல, செங்கோட்டையனை நீ இப்போ இந்த சந்திப்பு நடந்திருக்கு இல்லைங்களா, தேவர் ஜெயந்தியில மூணு பேர் சந்திச்சிருக்காங்க, மாலை போட்டிருக்காங்க. இந்த சந்திப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எந்த அளவுல பாதிக்கும்? என்ன நெரு-
இல்லை, ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஓபிஎஸ் இபிஎஸ். அது பின்னாடி இபிஎஸ் சின்னம்மாவை சந்திச்சிட்டார். மூணு பேர் கரெக்ட்.
என்ன சார் சொல்றீங்க?
இபிஎஸ் ஓபிஎஸ், இது இபிஎஸ்க்கு எதிராக ஓபிஎஸ் செங்கோட்டையன் அண்ணனும், அதுக்கு பின்னாடி சின்னம்மாவும் சந்திச்சாங்க.
ஆ. ம்.
இன்னொருத்தர் தனி கட்சி வச்சிருக்காரு, அவரை விட்டுருங்க நீங்க, அது அது கொண்டு வராதீங்க இங்க.
ம். சரி, இந்த சந்திப்பு வச்சீங்களேன், எடப்பாடி பழனிசாமி நீ- அவர் ப- பல பேரை நீக்கினவர் கட்சியை விட்டு செங்கோட்டையனை நீக்கிட்டு போவாரு, என்ன பண்ணிருவீங்க?
ம் ஆமா, அதே நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, அதான் வேணுமா இருக்கு இப்போ.
நீக்கினா என்ன சார் பண்ணுவீங்க?
இல்லை நீங்க
செங்கோட்டையன் போனா அடுத்து ஒருத்தர் வருவாரு, அவரும் பேசுவாரு, நீக்கிடுவாரு.
ஆ நீங்க நீங்க எப்படி எப்படி பலம் சேர்த்து கொடுப்பது?
அடுத்து ஒருத்தர் வருவாரு, நீக்கிடுவாரு.
யானை பலம் எப்படி வருவது?
ம்.
எப்படி வருவது? யானை பலம் எப்படி வரும்?
ம்.
அவரே எடுக்கணும். எடுத்து அவர் ஒரு ஸ்திரத்தன்மையோட வெளியில வந்துருவாரு.
ம்.
செங்கோட்டையன் நல்லா கிளியரா நீ தான் எதிரின்னு இப்ப அடையாளம் காண்பித்துக் கொண்டிருப்பவர் பிரகடனம் பண்ணிட்டு வெளியில இறங்கிடுவார்.
பேசவே மாட்டாரு அவரு.
இல்ல பேசுவார், இனிமேல் பேசுவார். இன்னைக்கு தானே கொஞ்சம் பேசியிருக்காரு, அவரோட சேர்ந்து வந்திருக்காரு.
ம். ம்.
ஆனால் இதையெல்லாம் முதலாளி டெல்லியில இருந்து ஆப்ரேட் பண்றாங்களான்ற கொஸ்டின் இருக்கு.
என்ன கொஸ்டின்?
டெல்லியில இருந்து இப்போ ஏடிஎம்கே ஆபீஸ் டெல்லி தானே?
டெய்லினா பிஜேபியா?
ஆமா, லாய்ட்ஸ் ரோட்ல ஆபீஸ் கிடையாது, அதிமுக ஆபீஸ்.
நீங்க செங்கோட்டையனை பார்த்துட்டு வந்தீங்கல்ல, நீங்களே எப்படி சொல்றீங்க?
ஆமா சார், நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், அவருக்கும் தான் எல்லாருக்கும் தான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அப்படிங்கிறேன்.
ம்.
பஞ்சாயத்து பண்ண இது கதையிடும் அப்புறமா.
ம்.
அதனால அவர் அவர் வந்து டெல்லியில இருக்கவர் வந்து சொன்னாதான் இவர் கட்சி விட்டு எடுக்க முடியும், கட்சியில சேர்க்க முடியும்.
இல்ல, இப்ப எனக்கு புரியல, எடப்பாடியை இழுக்கு இயக்கிறது பாஜகவா அல்லது செங்கோட்டையன் இவர்களை இயக்கிறது பாஜகவா?
எல்லாத்தையும் இயக்கிறது பாஜக தான்.
சார்
நான் உண்மையை பேசிட்டேன், எனக்கு ஒன்றும் இல்லை இல்லை நான் உங்களை உங்களை வந்து அண்ணன் செங்கோட்டையன் டெல்லி போன பின்னாடி கொஞ்சம் அமைதியாக இருந்தார்.
புரிஞ்சிக்க முடியலையே.
இப்போ ஓபிஎஸ் சந்தித்தார். பாஜக என்ன முடிவில் இருக்குன்னு சொல்லட்டுமா?
ம்.
உங்களுக்கு ஷாக் ஆயிடும். இப்போ
சொல்லுங்க.
எல்லாரையும் குத்துன மாதிரி முதுகுல குத்துவார் பழனிசாமி. அப்படி குத்துனா நீ ரொம்ப பேரை பார்த்துருக்க மகனே, நான் வந்து ஆயிரக்கணக்கில் பழனிசாமி பார்த்துருக்கேன். ஆகவே என் முதுகுல கை வச்சுன்னா என்ன நடக்கும்? அதுக்கு முதல்ல இவங்களை ஒன்றா சேர்றா, இந்த பிரிஞ்சு இருக்கவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த ஏடிஎம்கேல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லு.
ம்.
இந்த ஆள் முதுகுல குத்துனா நம்ம குத்துவோம், எங்கே குத்துறோமோ குத்துவோம் அப்படின்னு பிஜேபியே ட்ரை பண்ணா
யூகத்துல சொல்றீங்களா யதார்த்தத்துல சொல்றீங்களா?
இல்லை, இதுதான் நடக்கும். ஏன்னா இந்த சேர்க்கின்ற அண்ணன் கேஎஸ் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் அவங்க சின்னம்மா அவர்களும் தன் சொந்த சொந்த கால்களில் நின்று கழகத்தை காப்பாற்றி எடுத்து செல்ல வேண்டுமே தவிர இன்னொருத்தங்க டிக்டேஷன்லாம் இருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
இது அம்மா வளர்த்த இயக்கம், தலைவர் உருவாக்கின இயக்கம், தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா கொள்கைகளை கொண்ட இயக்கம். ஆகவே நம்முடைய கால்களில் தான் நாம் நிற்க வேண்டும் என்று ஒரு திடமான ஒரு உறுதியோடு, கொள்கையோடு, கோட்பாடோடு இருக்க வேண்டும்.
ம்.
புரிகிறதா?
ம்.
ஆகவே இதுல பிஜேபி ரோல் இல்லைன்னா என்னால் சொல்ல முடியாது.
சரி, நிறைவா ஒரு கேள்வி. இனியும் ஒருங்கிணைக்க முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமா இருந்தா என்ன நடக்கும்?
முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான் அரசியல் வாழ்வு எடப்பாடி பழனி.
எடப்பாடிக்கா?
ஆ, அதோட சரி, ஃபினிஷ்.
அவர் இல்லாம அதிமுக இருக்குமா?
இல்லைங்க, அவருக்கும் அண்ணா திமுகவுக்கும் சம்பந்தமே இல்லைங்க. நீங்க ஏங்க அவர் போய் இங்க கொண்டு வரீங்க? அவர் யாருங்க சார்?
ம்.
ரெண்டா பிரிச்சுக்கோங்க. நீங்க ஒரு நண்பரா சொல்றேன், கிமு கிபி ரெண்டு இருக்கு சரித்திரத்துல.
ம்.
அது இல்லாம இல்லை, உலகமே இல்லை, இல்லையா? கரெக்டா?
ஆமா.
ம். அது மாதிரி நீங்க நல்லா கவனிங்க. இந்த சின்னம்மா தேர்வு செய்ததற்கு முன்னால் பின்னால் வாங்க, யார பழனிசாமியை தேர்வு செய்ததற்கு முன்னால் பழனிசாமின்ற ஒரு ஆள் எங்க இருந்தாருன்னு நோபடி நோஸ், யாருக்கும் தெரியாது. ஒரு ஓரமா மூலையில முக்காடு போட்டு உட்கார்ந்திருந்த மனிதர் தான் இவர். கணக்கு புள்ள கொண்டு வந்து வச்சிருந்ததை கொடுத்து தன்னை காப்பாத்திட்டு ரிசார்ட்ல நம்ம திரு அண்ணாமலை சொன்ன மாதிரி தற்குறி, நல்ல காலம் அண்ணாமலை பேர் வந்தது. அவர் இன்னும் பின்புலத்தில் தான் இருக்கார்.
ம்.
இப்ப நீங்க சேர்றாங்கல்ல, இவங்களோட ரெண்டு பேர்த்தோட அவர் பின்னாடி இருக்கார். அவரும் இந்த படத்துல ஒரு சின்ன ப்ரொடியூசர் தான்.
ம். ம்.
அது போக போக வெளியில வரும்.
ம்.
ஆகவே சேர்ந்தது மகிழ்ச்சியை தருகிறது. இதைதான் மக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள்.
ம்.
ஆனால் யார் பிடியிலும் இல்லாமல் இந்த தலைவர்கள் ஒருங்கிணைந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் கொண்டு செல்ல வேண்டும், அம்மா வழியில் கொண்டு செல்ல வேண்டும்.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி மார்ஷல். உங்க மீடியாவுக்கு மகிழ்ச்சியான இது, நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கேன். சேரணுன்றதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. சேரும் பொழுது நாம் ஒரு அம்மா வழியில் சுயமரியாதை குறையாமல் தன்மானத்தோடு தனித்து இயங்க வேண்டும். அண்ணா திமுக மீண்டும் உயிர் பெற்று வர வேண்டும். இது சும்மா துரோகம், தலைவர் ஆட்சி, அம்மா ஆட்சி, அதையெல்லாம் பார்த்துக்குவோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணாதான் தேர்தல் நேரத்தில் போய் அதை முடிக்க முடியும். நாட்கள் இல்லை. அதை தான் இந்த Marshal Media மூலம் நான் ஓபிஎஸ் அண்ணனுக்கும் செங்கோட்டை அண்ணனுக்கும் இதை முன்வைக்கிறேன். ஆகவே பணியை தொடர்ந்து விடுங்கள். டிசம்பரில் பார்த்துக்கலாம், ஜனவரியில் பார்த்துக்கலாம்னா அப்புறம் ஊற்றிக்கும்.
ம்.
உடனடியாக அந்த பணிகளில் இறங்க வேண்டும். அதை செங்கோட்டை அண்ணன் செய்ய இறங்கி விட்டார் என்று நம்புகிறேன். அவர்களது பணி தொடர வாழ்த்துக்கள். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.